இருப்பளவு சந்திக்கிறேன்மா. அப்படியே லைனா வாங்க, அரை வட்டத்துக்கு வாங்க, அரை வட்டத்துக்கு வாங்க.
அந்த மேல ஒரு கற்பூரத்தை வச்சுட்டு
நாங்கள் இன்றைக்கு அனைவரும் எங்களுடைய உறவுகள் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு எமது ஆகவே அந்த உறவுகளை நினைத்து நாங்கள் வருடா வருடம் இந்த நினைவேந்தலை செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் நாம் இந்த நினைவே நினைவேந்தல் நிகழ்விலே ஒன்று கூடி கடலுக்கு இரையாக்கி இரையாக கொடுத்த எங்கள் உறவுகளை நினைத்து இப்பொழுது நாங்கள் இந்த அஞ்சலியை சுனாமி ஆழிப்பேரலின் காரணமாக பெருமளவான உறவுகளை இழந்திருக்கின்றோம். கிட்டத்தட்ட தோழர் ஒரு பக்கத்துல கொத்துங்க. இஞ்சால வந்த இஞ்சால வந்தா தெரியும்.
அப்படி வாங்க.
நைஸா வாங்கி
மேல இதுல வையா.
எல்லாம் மெடிக்கல் கற்பூரம் மெடிக்கல் போட்டு விட்டாச்சு.
அடுத்தாள் போய் வேண்டு தம்பி வா. இங்க இதுல டக்கு டக்குன்னு வச்சிருவா.
டக்கு டக்குனு மற்ற பார்த்துங்க நீங்க.
வாங்க அஞ்சல் வா.
ஆஹா, மெதுவா நைஸா குடிச்சது.
வாங்க, என்ன இருக்கு வாங்க.
பக்கத்துல பத்தி விடுங்க எல்லாத்தையும்.
யாரும் கொளுத்தல, யாரும் கொளுத்துல இறுதியா இறுதிக்கிரியை மட்டும்தானே கொண்டு வச்சுங்கப்பா. அவருக்கு
எல்லாத்தையும் கொளுத்தி விடுங்க. எல்லாம் சரிதானே?
சரியா?
மோகன் கொஞ்சம் பொறு.
ரைட் வாங்க,
பூ பூவை எடுத்து விடுங்க பாபியா. அதான்
ரைட்டு என்ன வாங்க. இரண்டு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
இந்த அஞ்சலி நிகழ்வை செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். பல மாவட்டங்களில் இந்த தாக்கம் பெருமளவிலே இடம்பெற்றிருக்கிறது. வகையிலே இன்றைய நாளிலும் நாங்கள் இருபதாவது ஆண்டிலே நின்று அந்த நினைவேந்தலை செய்கின்றோம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.